بسم الله الرحمن الرحيم.
கடந்த 15 நாளுக்கு முன்னாடி வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து நிறைவேற்றி இருக்குது. அப்போ இந்த வக்ஃபு சட்டம் திருத்தம் சம்பந்தமாக ரெண்டு கருத்துக்கள் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சட்டத்தினால வந்து முஸ்லீம்களுக்கு பெருமளவு பாதிப்பு இருக்குது, பெருமளவு நிலங்களை வந்து அபகரிச்சிருவாங்க இப்படிங்கிற மாதிரி கருத்துள்ள முஸ்லீம்கள் அதிகமான நபர்கள், அதாவது வந்து 100க்கு 98% மக்கள் வந்து இந்த கருத்தில் இருக்கிறாங்க. இந்த சட்டம் தேவையில்லாதது, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வந்து சட்டமாக போட்டிருக்கிறாங்க, 40க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இதிலெல்லாம் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் அல்லாதவங்களை வந்து உறுப்பினராக இருக்கணும், இப்படி 2 பேர்த்த நியமனம் பண்ணணும் இப்படிங்கிற மாதிரி கருத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து இஸ்லாத்தை தழுவி இருந்தாலும் 5 வருஷம் கழிச்சு தான் வந்து ஒரு வக்ஃபு பண்ணணும் இப்படின்னு நிறைய கருத்தெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் சரியானது கிடையாது, எதிரானது இப்படிங்கிற விஷயத்தை வந்து முஸ்லீம்களில் மெஜாரிட்டியானவங்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் முஸ்லீம்களில் ஒரு 2% அல்லது 1% என்ன சொல்கிறாங்கன்னா, இது நல்ல திட்டம் தான், இந்த திட்டத்தினால வந்து முஸ்லீம்களுக்கு வந்து எந்த விதமான தொந்தரவும் கிடையாது, நல்ல பிரயோஜனம் ஏற்படும் இப்படிங்கிற மாதிரி கருத்தை வந்து முஸ்லீம்களில் ஒரு 2% மக்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றிய விதங்கள் வந்து நிறைய கோளாறு இருக்குது. அப்போ இந்த கோளாறெல்லாம் வந்து பார்த்து மறைச்சிட்டு தான் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து இதை வந்து தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க இந்த மசோதாவை. அப்போ இந்த மசோதா ஒரு பக்கம் இருக்கட்டும், நல்லதா கெட்டதாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இது சம்மந்தம் பிஜேபியில் உள்ள நிறைய பேர் வீடியோ விடுறாங்க. நிறைய பேர் நம்ம தலைவர் வந்து நம்ம பிரதமர் வந்து முஸ்லீம்களுக்கும் நலன் விரும்பியாக இருக்கிறாரு, அந்த நலன் விரும்பியாக இருக்கிறத வந்து இவங்க மறுக்கிறாங்க, உதவிகள் செய்ய தான் வராரு இப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணிட்டு பல விஷயங்கள் பேசுகிறாங்க. அதில் பிஜேபியோடைய மாநில சிறுபான்மை அணி தலைவி ஒருத்தவங்க பேசுகிறாங்க, ஒரு வீடியோ ஒன்று ஒரு 18 நிமிஷம் இந்த டெய்ஸி அப்படிங்கிற பேசுகிறாங்க. அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டால், இது நல்லதா கெட்டதா அப்படின்னு அந்த விஷயத்தை வந்து பேசலாம், அது அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் அவங்க பேசக்கூடிய விஷயத்துடைய சாராம்சம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு 3 பேர்த்திட்ட தான் இந்தியாவில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சொத்து இருக்குது. ஒன்று பார்த்தா ரயில்வேல இருக்குது, அதே மாதிரி பார்த்தா இராணுவத்துக்கு இருக்குது, வக்ஃபுக்கு இருக்குது. வக்ஃபுக்கு பார்த்தா 9.5 லட்சம் ஏக்கர் இருக்குது, பல லட்சம் கோடி சொத்து இருக்குது. இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசிட்டு ஒரு முஸ்லீம் அல்லாத நாட்டில் ஒரு முஸ்லீம்களுக்கு இவ்வளோ பெரிய சொத்து எப்படி வந்துச்சு இப்படிங்கிற விஷயத்தை அப்படியே பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணிட்டு இந்தியா முழுவதும் வந்து 9.5 லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொல்கிறாங்களா, சொல்லிட்டு எப்படின்னா சொல்கிறாங்கன்னா, இந்த வக்ஃபு எப்படின்னா பார்த்த இடத்தெல்லாம் பிடுங்குவாங்க. இவங்களுக்கு இந்த கட்டடம் பிடிச்சிருக்கா, இந்த நிலம் பிடிச்சிருக்குதா, இது பிடிச்சிருக்கா, இது எங்களுக்குரியது, இது எங்களுக்குரியது இப்படின்னு சொல்லி பேசி பிடுங்கிக்குவாங்க இப்படிங்கிற கருத்து தான் சொல்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் வந்து ஓட்டுக்காக, முஸ்லீம்களுடைய ஓட்டுக்காகவே நம்ம நிலத்தெல்லாம் கேட்ட நிலத்தையெல்லாம் கொடுத்தாங்க, கேட்ட நிலத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க இப்படிங்கிற மாதிரி வந்து முஸ்லீம்கள் நிலத்தின் மேல் வந்து ரொம்ப ஆசைப்பட்டவங்க மாதிரியும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலத்தை வந்து பிடுங்கிக்கிட்டாங்க, அப்பாவி மக்கள்கிட்ட பிடுங்கிக்கிட்டாங்க, இவங்கள்ட்ட எந்த விதம் எவிடன்ஸும் இருக்காதுங்க, இவங்க பார்த்து இது நிலம் எங்களுக்குன்னு சொல்லிட்டா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, நாம் 10 வருஷம் இதில் இருந்திருப்போம், 50 வருஷம் இருந்திருப்போம், 100 வருஷம் இருந்திருப்போம், நம்ம பாட்டன் இருந்திருப்பாங்க, இதை எல்லாமே வந்து போய் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இப்படிப்பட்ட சட்டம் தாங்க இந்த மாதிரி சட்டம், வக்ஃபுல உள்ள சட்டம்லாம் இப்படி தாங்க. கவர்மெண்ட் சாதகமாக இருந்துச்சு, நேரு சாதகமாக இருந்தார், அதே மாதிரி நரசிம்மராவ் சாதகமாக இருந்தார், இவங்களாம் சாதகமாக இருந்தார், மன்மோகன் சாதகமாக இருந்தார், இப்படிங்கிற மாதிரி விஷயத்தையெல்லாம் பேசி மக்களை வந்து திசை திருப்புறது. மக்களை திசை, அதாவது வந்து அந்த திட்டம் சரியா தப்பான்னு சொல்லி பேசலாம். இங்கே என்ன கொண்டு வராங்கன்னா, நில அபகரிப்பில் வந்து இந்த முஸ்லீம்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க, நிலத்தின் மேல் இவங்களுக்கு ஆசை இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி திருச்சியில் பார்த்தீங்கன்னா திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து ஊரே சொந்தம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போன ஒரு விஷயம். அந்த முடிஞ்சு போன விஷயத்தை கூட இது பாராளுமன்றத்தோட பேசல. ஏன்டா அது தவறுதலாக வந்து யாரோ கொடுத்த ஒரு செய்தி அது. அதாவது வந்து முஸ்லீம்கள் வந்து நிலத்தை அபகரிக்க சொல்லி எங்கேயுமே இல்லை, முஸ்லீம்கள் வந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்களா அப்படியும் இல்லை. தவறுதலாக சில பேர் நிர்வாக கோளாறுனால் நடந்த விஷயம் தானே தவிர அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவசர அவசரமாக பேசுறது, தீர்க்கமாக விசாரிக்கிறது இல்லை, தன்னுடைய கட்சிக்கு சாதகமாகவும் தன்னுடைய கொள்கைக்கு சாதகமாக பேசுறது. அப்போ இவங்கள்ட்ட தீர்க்கமான விசாரிக்கக்கூடிய அந்த பண்பு கூட கிடையாது. அப்போ என்ன அந்த வக்ஃபு என்ன வந்து இது 60 வருஷமாக நடந்துட்டு இருக்குதா? இப்போ இவங்க சொல்றதுன்னு காங்கிரஸ் ஆட்சி வந்து ஓட்டுக்காக வந்து முஸ்லீம்களோட ஓட்டுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா, அப்போ முஸ்லீம்கள் வந்து 1950லேருந்து நில அபகரிப்பில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல வராங்க. அப்போ 50க்கு முன்னாடி யார் குடியிருந்தாங்க, அந்த நிலத்தை இவங்க வந்து வாங்கினாங்க, இதெல்லாம் ஆதாரமாக காட்டணும்ல. இப்போ இந்த நிலத்துல வந்து இவங்க இருந்தாங்க, இவங்கள்ட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்குது, அதை மீறி வந்து முஸ்லீம்கள் வந்து அபகரிச்சாங்க இப்படியெல்லாம் சொல்லல. இப்படிலாம் சொல்லாமையே பாகிஸ்தான் பிரிஞ்ச போது இங்குள்ள முஸ்லீம்கள் வந்து சொத்தை அப்படி விட்டுட்டு போனாங்க, இது இன்னும் அப்படியே இருக்குது இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஒரு சொத்தெல்லாம் அப்படி பாதுகாக்கப்படாது. ஒருத்தவங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் பாதுகாப்பாக இருக்கிறதே பெரிய விஷயம். அப்போ இதையெல்லாம் வந்து பாகிஸ்தானில் உள்ள இந்துக்கள் அங்கேருந்து வெளியேறி வந்துட்டாங்க, அந்த சொத்தெல்லாம் முஸ்லீம் திருப்பி கொடுக்கல, அங்கேயே அதான் பதிவு பண்ணுறாங்க. இங்கே உள்ள இந்தியாவில் விட்டுட்டு போன சொத்தை வந்து முஸ்லீம் விட்டுட்டு போன சொத்தை பத்திரப்படுத்தி வச்சு கொடுத்தாங்களாமா. அதே முஸ்லீம்கள் வந்து இந்துக்களுடைய சொத்தை திருப்பி தரல. அப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து நிலத்தை அபகரிப்பாங்க, இந்த மாதிரி வந்து நில அபகரிப்பு மோசடியில் ஈடுபட்டவங்க தான் இப்படிங்கிற கருத்தை தான் அதில் பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க அவசர அவசரமாக பேசுறது, முஸ்லீம்கள் மேலே வந்து காழ்ப்புணர்வு, நீதி எது, நேர்மை எது, நியாயம் எது, எதையும் பார்க்க மாட்டாங்க. எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு தக்கவாறு பேசுவது. அப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஹெச் ராஜா கூட சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னார் இல்லைங்க, அதாவது தஞ்சையில் வந்து பாபநாசத்தில் வந்து இந்த ராஜகோபால சுவாமி திருக்கோயில்னு சொல்லியிருக்கு. அந்த அறங்காவலராக வந்து நர்கீஸ் கான் அப்படிங்கிறவரை வந்து நியமனம் பண்ணியிருக்கு கவர்மெண்ட்டு. அப்போ உடனே இந்த ஹெச் ராஜா என்ன பண்ணார், ஒரு இந்து அறநிலையத்துறையை இதில் வந்து இவர் எப்படி வர முடியும், ஒரு முஸ்லீம் எப்படி வர முடியும், ஒரு விசாரிக்கிற டைம் கூட இவங்களுக்கு கிடையாது. நர்கீஸ் கான் பேரை பார்த்த மாத்திரத்திலேயே இவர் முஸ்லீம் தான், முஸ்லீம் எப்படி வந்து அறங்காவலராக நியமிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இதை வக்ஃபுல வந்து இதை இந்துவை ரெண்டு பேரும் நியமனம் பண்ணலாங்குவாங்க. இங்கே கேட்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்து அறங்காவலராக வந்து ஒரு கோயிலில் வந்து அறங்காவலராக முஸ்லீமை எப்படி நியமனம் பண்ணலாம்னு சொல்லி இங்கே கேட்பாங்க. அதே வக்ஃபுல வந்து ரெண்டு வந்து இந்துவை சார்ந்தவங்க இருக்கலாம், அதாவது கிறிஸ்தவ ஏதோ இருக்கலாம்னு சொல்கிறாங்கன்னு வைங்க, அதை கேட்க மாட்டார் ஹெச் ராஜா, அதை கேட்க மாட்டார். அப்போ வந்து என்ன, உங்க நீதியே உங்கள்கிட்ட வந்து எந்த வகையிலும் கிடையாது. அநியாயமாக பேசணும், அக்கிரமமாக பேசணும், மக்களை தூண்டி விடும் விதத்தில் பேசணும், வன்முறையை வந்து தூண்டணும், கலவரத்தை தூண்டணும், இதுதான் உங்களோட நோக்கம். உண்மையான ஒரு நோக்கமெல்லாம் கிடையாது. அப்போ இது சம்பந்தமாக பார்த்து இந்த நர்கீஸ் கான்கிறவரே வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, யூடியூப்லேயும் இருக்குது அது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து நான் வந்து இந்து தான், சர்டிஃபிகேட் எடுத்து காட்டுறாரு. சர்டிஃபிகேட்டில் எடுத்து காமிச்சு, இது நான் இந்து தான், நான் பிரசவத்தில் இருக்கும்போது எங்கள் அம்மாவுடைய வயிற்றில் இருக்கும்போது ஆபத்தான நிலையில் நான் இருந்தேன், இருக்கும்போது வந்து அப்போ பிரசவம் பார்த்தவங்க வந்து நர்கீஸ்ங்கிறவங்க வந்து பிரசவம் பார்த்தாங்க, அந்த ஞாபகார்த்தமாக தான் நர்கீஸ் கான்கிற பேர் வச்சிருக்கிறாங்க இப்படின்னு சொல்லி அவரே வந்து நேருக்கா வந்து தகவல் சொல்கிறாரு. சரி, தகவல் சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி நான் தவறுதலாக சொல்லிட்டேன் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசணும்ல, எதையுமே பேச மாட்டாங்க. வாய்க்கு வந்தது பொய், பொய் தான் அவரோட மூலதனம். பொய்யை வந்து திரும்ப திரும்ப சொல்றது. முஸ்லீம்கள் மீது வந்து காழ்ப்புணர்வு. அப்போ அந்த காழ்ப்புணர்வு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வன்முறையை தூண்டும் விதத்தில் இருக்குது. அதாவது வந்து பொய் பேசுறதுக்குன்னு பிறந்தவங்க மாதிரி பேசுவாங்க. இப்போ டெய்ஸியோடைய தகவலாகட்டும், ஹெச் ராஜாவாகட்டும், இவங்களாம் பேசுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து நிலத்தை வந்து அபகரித்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, இதாவது 60 வருஷம் 70 வருஷம் இந்த காங்கிரஸ் ஆட்சியில் தான் இந்த வக்ஃபே வந்து அது மாதிரி நினச்சிட்டு பேசுகிறாங்க. இந்த வக்ஃபு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது எப்படி பார்க்கணும்னா, நபியோட இது 1400 வருஷமாக இருக்குது. இது வந்து டெய்ஸி அவங்களாகட்டும், இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதோ வந்து இந்த 60 வருஷம் இந்த சுதந்திர இந்தியாவில் வந்து ஒரு 75 வருஷமாக தான் இருக்குது, இப்போ நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, அபகரிச்சிட்டாங்க, இப்படியெல்லாம் பேசுவது அநியாயம். ஏன்னு கேட்டிங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி ஒரு நடைமுறை இருந்ததுன்னு சொல்லி நிறைய செய்திகள் இருக்குது. உதாரணத்துக்கு நசைங்கிற புக்கு, இந்த புக்கெல்லாம் வந்து 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட புக்கு. இந்த புக்கு பார்த்தீங்கன்னா 1350 1300 ஆண்டுகளுக்கு நெருக்கத்தில் எழுதப்பட்ட புக்கு. இது எவிடன்ஸ் இருக்குது, எவிடன்ஸோட சொல்கிறோம். அப்போது நபியோடைய காலத்தில் நடந்த விஷயத்தை வக்ஃபுங்கிறது எப்படி வருதுன்னு பாருங்க. நபியோடைய காலத்தில் உமர் அலி எல்லாம் அவங்க வந்து கைபர் நிலத்தில் வந்து ஒரு கைபரில் வந்து ஒரு நிலத்தை வந்து அவங்களுக்கு கிடைக்கிது. அப்போ அந்த கைபர் நிலத்தை குறித்து ரசூல்லா கிட்ட வராங்க, நபி கிட்ட வராங்க உமர் அலி அவங்க. இந்த மாதிரி கைபரில் வந்து ஒரு நிலம் கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி ஒரு மதிப்பான ஒரு நிலத்தை இது வரைக்கும் வந்து எனக்கு கிடைக்கல, இந்த நிலத்தை நான் எப்படி பயன்படுத்தணும், இதை குறித்து என்ன கட்டளையிடுறீங்க அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதனுடைய அடிமடை நீங்கள் வச்சுக்கங்க, இதனுடைய அடிமடை நீங்கள் வச்சுக்கங்க, அதன் வருவாயை தர்மம் செஞ்சிருங்க. இதான் வக்ஃபுங்கிறது இங்கே ஆரம்பிக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேருந்து இருக்குது வக்ஃபுங்கிறது. ஏதோ வந்து இன்னைக்கு வந்தது, ஒரு 75 வருஷமாக இருக்குது, நிலத்தை இவங்க அபகரிச்சுட்டாங்க இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வக்ஃபுங்கிறது வந்து இருக்குது. ஆகவே உமர்லி அவங்க வந்து அதன் அடிமனை விற்கப்படக்கூடாது. எங்கே இருக்குது இப்போ அந்த வக்ஃபு நிலத்தை விற்கக்கூடாது, வாங்கக்கூடாது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு போடப்பட்ட சட்டம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே போடப்பட்ட சட்டம் இது. இது பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் இது பொதுமக்களுக்கு வந்து விஷமத்தனமான பிரச்சாரம் பண்ணி இது பொதுமக்கள் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா பொதுமக்களாக முஸ்லீம்கள் சாதாரண நபர்களே வந்து குரானையும் படிக்கிறதில்ல, ஹதீஸையும் படிக்கிறதில்ல. மனம் போன போக்கில் போகிறது, மனம் போன போக்கில் வாழ்க்கை நடத்துறது. அப்போ இந்த தலைவர்களை பொறுத்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு தெரியும், மக்களுடைய நாடியை பிடிச்சி பார்க்கக்கூடிய அந்த பழக்கம் இருக்குது. நம்ம எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க, இவங்க புக்கையாக தூக்கி பார்க்க போகிறாங்க, நம்ம மேலே நம்பிக்கை இருக்குது இப்படிங்கிற அடிப்படையில் பொய்களை வந்து கட்டவிழ்த்து விடுவதற்கு காரணம் அதுதான். அப்போ இந்த மாதிரி செய்தியை வந்து தெரிஞ்சிருந்தால் மறைக்கிறது. அப்போ உமர் எப்படி ஆவணம் எழுதுறாங்க, ஆவணம் அன்னைக்கே எழுதுறாங்க, இந்த வக்ஃபு பண்ணுறாங்க, எப்படி ஆவணமாக எழுதுறாங்க, இந்த அடிமனை விற்கப்படக்கூடாது, அன்பளிப்பாக யாருக்கும் தரக்கூடாது. எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. சரி, விற்க தான் கூடாதுன்னு இருக்குது, அன்பளிப்பாக கொடுத்துடலாம்ல, இப்படின்ட்டு செய்யக்கூடாது. அதுக்கு அதே மாதிரி யாரும் வாரிசாகவும் முடியாது. இப்போ உமர் அலி எல்லாம் வக்ஃபு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பையன் இருந்தா உமர் இப்னு உமர் இருந்தாங்க, அவங்க வந்து வாரிசா வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு 5 வருஷம் கழிச்சு கேட்க முடியுமான்னு கேட்க முடியாது. இது வந்து அல்லாஹ் எப்படி பயன்படுத்த சொல்லி சொன்னோன்னா அந்த வகைக்கு போயிடும். இதுதான் வக்ஃபுங்கிறது. அப்போ வந்து உமர்ல தெளிவாக ஆவணம் எழுதுறாங்க, இதை வந்து விற்கவும் கூடாது, அன்பளிப்பாகவும் தரக்கூடாது, வாரிசு சொத்தாகவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஏழைகளுக்காகவும் உறவினர்களுக்காகவும் அடிமைகளை விடுதலை செய்வதற்காகவும், ரொம்ப ஏழையாக இருக்கிறாங்க, ஏழைகள் ரெண்டு வகை இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப ஏழையாக இருப்பாங்க, அவங்களுக்காகவும் அல்லாவின் பாதையில் செலவிடுவதற்காக ஜிஹாதுக்காகவும் விருந்தினருக்காகவும் வக்ஃபு செஞ்சாங்க அப்படின்னு இருக்குது. அதற்கு நிர்வாக பொறுப்பாளியாக இருக்கிறாங்களா, அவங்க நியாயமான முறையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தன்னுடைய நண்பர்களுக்கு வந்து நியாயமான அளவுக்கு வந்து சாப்பிட கொடுக்கலாம் இப்படிங்கிற மாதிரி செய்தி வந்து இது வந்து நசாயி அப்படிங்கிற நூலில் இருக்குது, நிறைய நூல்கள் இருக்குது, முஸ்லீமில் இருக்குது, புகாரியில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் வந்து கண்டுக்காமல் போயிடுறது. அப்போ வந்து இந்த வக்ஃபுங்கிறது ஏதோ இன்னைக்கு வந்து ஒரு 100 வருஷத்துக்குள்ளே வந்து காங்கிரஸ் ஆட்சியில் வந்து தான் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1400 ஆண்டுகளாகவே இருக்குது. அப்போ இந்தியாவுக்குள்ளே இஸ்லாம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ அந்த வக்ஃபு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செல்வந்தர்கள் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் நிலத்தை தரும்போது அது 9.5 லட்சம் ஏக்கராக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லையே. ஏன்னா இன்றைக்கி என்ன 50 வருஷத்தில் வந்து அந்த 9.5 லட்சம் ஏக்கர் வந்துருச்சா? ஒன்றும் இல்லையே. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வை முன்னிறுத்தின்னு கேட்குறேன். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த ஒரு ஒட்டக தொழுவம் இருக்குது, இந்த இடத்த வந்து விலைக்கு வாங்கி பள்ளி வாசலுக்காக தருபவர் யாருன்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அப்போ இது உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க வந்து அந்த ஒட்டக தொழுவ இடத்த வாங்கி அல்லாஹ்வுடைய மஸ்ஜித் நபிக்கு எடுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரூமா அப்படிங்கிற கிணத்தை வந்து வாங்குறாங்க. இந்த கிணத்து நீரை வந்து யார் விலைக்கு வாங்கி பொதுமக்களோட உபயோகத்தை கொடுப்பவர் யாருன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு உஸ்மான் ரலி வாங்குறாங்க. இந்த மாதிரி உஸ்மான் ரலி எல்லாம் வந்து இந்த மாதிரியான செயல்கள்லாம் செஞ்சு வக்ஃபு செய்கிறாங்க. அப்போ கிணத்தை வாங்குறாங்க, இந்த மாதிரி இடத்த வாங்குறாங்க. வாங்கி இது வந்து எல்லாத்துக்குமே முஸ்லீம்கள் மட்டுமல்ல எல்லா மக்களும் பயன்பெறும் வகையில் தான் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி பிறரது நிலத்தை வந்து அபகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேசுறது இதெல்லாம் மோசடித்தனமான வாதம் இது. ஏன்னா நிலத்தை அபகரிக்கிறது வந்து முஸ்லீம்களுக்கு வந்து ஹராமு, முஸ்லீம்கள் அபகரிக்க மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பல இடங்களை கண்டிக்கிறாங்க. நிலத்தை அபகரிக்கிறது வந்து மறுமையில் வந்து கடுமையான தண்டனைங்கிற கருத்துலலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியெல்லாம் இருக்குது. அப்போ இதை மீறி முஸ்லீம்கள் வந்து ஒரு சில பேர் செய்வாங்க, ஆனால் டோட்டலாக வந்து அல்லாஹ்வுடைய பாதையில்னு சொல்லி ஒரு விஷயத்தை செய்யும் போது இதில் செய்வாங்களா? அப்போ முஸ்லீம்கள் மேலே வந்து காழ்ப்புணர்வுனால தான் முழுக்க முழுக்க இப்படி பேசுகிறாங்க. அதே மாதிரி பார்த்தா புகாரியில் ஒரு ஹதீஸ் 2453 வருது. அபு சலமா அவங்க சொல்கிறாங்க, எனக்கும் வேறு சிலருக்கும் இடையே நிலம் சம்பந்தமான ஒரு தகராறு இருந்துச்சு. அப்போ ஆயிஷா ரலி எல்லாம் அவங்ககிட்ட வந்து சொன்னேன். அப்போ வந்து ஆயிஷா ரலி சொன்னாங்க, அபு சலமாவே, பிறரின் நிலத்தை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். பிறரது நிலத்தை எடுத்து தவிர்த்துக்குங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அங்குலம் அளவு நிலத்தை அநியாயமாக அபகரித்துக் கொள்வரின் கழுத்தில் 7 நிலங்கள் மாலையாக மறுமையில் கட்டி தொங்கவிடப்படும் என்று சொன்னார்கள். தண்டனைக்குரிய குற்றம். 7 நிலங்கள்னா என்ன? மிகப்பெரிய ஒரு கணத்தை வந்து அவன் மேல் சுமத்தப்படும். அப்போ நிலத்தை வந்து மோசடி பண்ணாதீங்க. அப்போ இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சமுதாயத்துக்கு வந்து கட்டளையிட்டிருக்கிறாங்க. அப்போ கட்டளையிடும்போது முஸ்லீம்கள் வந்து இந்த மாதிரி செயலில் ஈடுபடுவாங்களா? டோட்டலாக வந்து ஏதோ ஒருத்தர் இருப்பாங்க, 2 பேர் இருப்பாங்க, டோட்டல் சமுதாயமும் சேர்ந்து அடுத்த நிலத்தை வந்து அபகரிப்பாங்களா? சிந்திக்க வேண்டாமா இது? அப்போது நடுநிலைமையாக இருக்கக்கூடிய இந்து சகோ சிந்திக்கணும். இதெல்லாம் இந்த மாதிரி பொய்யான வாதம் இது. அப்போ இந்த பொய்யான வாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது? ஒரு நிலத்தில் இவங்களுக்கு ஆசை வந்துருக்குது, 9.5 லட்சம் ஏக்கர் நிலமா, இவ்வளோ பெரிய நிலமா, இது எல்லாத்துக்கும் கணக்கு போட்டால் ஒரு 3வது இடம்னு சொல்கிறதெல்லாம் தவறானது. இது இந்து சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் கோயில் நிலம் வருமானம் எல்லாம் கணக்கு போட்டால் அதுவும் லட்சக்கணக்கான ஏக்கர் தான் வரும், கிறிஸ்தவர்களுக்கும் வரும். இது ஏதோ முஸ்லீம்கள் மட்டுமேங்கிற மாதிரி கொண்டு வரோம், இதுவே முதல்ல தவறானது. எல்லாம் துல்லியமாக கணக்கு போட்டால் முஸ்லீம்களுக்கு இருப்பதை போன்று பன்மடங்கு இந்துக்களுக்கும் இருக்கும், கிறிஸ்தவர்களுக்கு இருக்கும். இதை மறைச்சிட்டு ஏதோ முஸ்லீம்களுக்கு மட்டும்தான், முஸ்லீம் முறையாக இருப்பதனால அவங்க செய்கிறத வந்து ஒரு முறைப்படுத்தி செய்கிறதுனால இது கணக்கில் வருது. அப்போ இதெல்லாம் முறைப்படுத்தி செய்யாதனால இவங்க கணக்கில் இல்லாமல் பேசுகிறாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிலம் வந்து இப்போ போடுறாங்களே சட்டம், இவங்க சட்டத்தின் பிரகாரம் கையகப்படுத்த முடியும். இது இவங்க கையகப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி சட்டங்கள்லாம் போடுறாங்க. ஒரு ஆட்சியாளர்கள் நினைச்சாங்கன்னா ஒரு நிலத்துக்கு வந்து தேவையில்லாத எவிடன்ஸ் கேட்கறது. உதாரணத்துக்கு இப்போ பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது, இதை இன்னைக்கு உள்ளவங்களுக்கு கேட்கலாம், ஒரு 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் கேட்கலாம். நம்ம தாதாவுக்கு கேட்டால் பர்த் சர்டிஃபிகேட் எங்கன்னு சொல்லி 3 தலைமுறைக்கு முன்னாடி கேட்டால் அப்போ சிஸ்டமே இல்லையே. சிஸ்டம் இல்லாத ஒரு விஷயத்தை கூட இன்னைக்கு கேட்டால் இருக்காத. அப்போ இந்த மாதிரியான விஷயம் கவர்மெண்ட் என்ன பண்ணுன்னு கேட்டால், இப்போ உமர் அலி எல்லாம் வந்து தெளிவாக ஆவணம் எழுதி வச்சுட்டு தான் மௌத்தா போனாங்க. இதை வந்து விற்கக்கூடாது, அன்பளிப்பாக வந்து தரக்கூடாது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதையும் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி எழுதி வச்சாங்கல்ல. அந்த நிலம் இப்போ இருக்கணும்ல, இந்த இடத்துல இருக்குது, இருக்கணும்ல. இப்போ எங்கே போச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து புலா அப்படிங்கிற கிணறு இருந்துச்சு. அந்த கிணறை வந்து நேரடியாக அபூதாவூத் இமாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு அப்புறம் ஒரு 200 வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க, 250 வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க. அந்த கிணத்தை நேருக்காக போய் பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து புலா அப்படிங்கிற கிணறு இருந்து அதை பார்க்குறாங்க. இதே மாதிரி ஹிஜ்ரி ஒரு 300லையோ 400லையோ இது உமர் அலி எல்லாம் வந்து கைபரில் வந்து விட்டு சென்ற சொத்துன்னு சொல்லி நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. நான் தொலாவி பார்த்த வரைக்குமே அந்த சொத்து வந்து அப்படியே வந்து ஒரு ஹிஜ்ரி 300ல இருந்துச்சு, 400ல இருந்துச்சுன்னு சொல்ல முடியல. ஏன் கிடைக்கல அப்படின்னா, ஆட்சியாளர்கள் நினைச்சா ஒரு நிலத்தை ஆக்கிரமிக்க முடியும்.
ஆக்கிரமிப்பு செய்ய முடியும். அவங்க ஏதோ ஒரு எவிடன்ஸ் கேட்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, நிலத்தை வந்து பிடுங்க முடியும். அப்போ அந்த ஒரு வழியில தான் இவங்க வராங்க. உமர் அலி இல்லாமல் எவ்வளோ தெளிவாக எழுதி வச்சாலும் அந்த நிலம் கைவிட்டு போயிருச்சு. அந்த மாதிரி இன்னைக்கு முஸ்லீம்களுடைய நிலம்தான் இது. ஏதோ ஒரு சில இடங்கள்ல தவறுதலாக வந்து நிலங்கள் வந்து சும்மா முஸ்லீம் சொந்தமில்லாத நிலத்தை வந்து தவறுதலாக சொல்லப்பட்டிருக்கலாம். 9.5 லட்சம் ஏக்கர்னு அப்படியே நம்ம சொல்லல, அதில் தவறுதல் இருக்கலாம். ஆனால் அதிகமாக வந்து அது முஸ்லீம்களுக்குரிய நிலம்தான். ஆனால் அந்த நிலத்தை பிஜேபி கவர்மெண்ட் வந்து அபகரிக்கிறது தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து எவிடன்ஸை கேட்கும்போது இல்லைங்கும்போது என்ன ஆகும்? ஆமாம், இது சும்மா தானே கிடக்குது, இது நாங்கள் பயன்படுத்துகிறோம், நாங்கள் இந்த திட்டம் போடுவோம், இந்த நல்ல நல்ல திட்டம் போடுவோம், நீங்கள் சும்மா தானே வச்சிருக்கிறீங்க, இதனால் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து ஏதாவது பிரயோஜனம் ஏற்பட்டுச்சா நியாயமாக கேட்பாங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல நியாயமாக சும்மா தானே வச்சுட்டு இருக்கிறீங்க, எந்த முஸ்லீம் பிரயோஜனம் ஏற்பட்டுச்சா? அதாவது வந்து ரொம்ப ஏழையான முஸ்லீம்கள் இருக்கிறாங்களே, இவங்களை ஏதாச்சும் கொடுத்தீங்களா, ஏதாச்சும் பண்ணீங்களா எப்படின்னு கேட்கும்போது அதற்கு பதில் இங்கே இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இதை நாங்கள் எடுத்து இது நல்ல நல்ல திட்டம் போடுறோம் பாருங்க, இந்த இடத்துல கல்லூரி கட்டுறோம், இந்த இடத்துல பள்ளிக்கூடங்கள் கட்டுறோம், இந்த இடத்துல மருத்துவமனைகள் கட்டுறோம், இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசி இவங்க வந்து கையகப்படுத்திக்குவாங்க. எப்படி வந்து இன்னைக்கு பல பேர் வந்து அபகரித்து வச்சிருக்கிறாங்களோ அந்த அபகரிக்கப்பட்ட நிலத்தை அவங்ககிட்ட இருந்து பிடுங்கி இவங்க வச்சுக்குவாங்க. அதுதான் நடக்கும். அதாவது வக்ஃபு சொத்தை வந்து பல பேர் அநியாயமாக வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறாங்க, இது உண்மை. இந்த உண்மையை வந்து நம்ம ஒத்துதான் ஆகணும். இதே நேரத்தில் இந்த ஆக்கிரமிப்பு செஞ்சாங்கல்ல, அவன்கிட்ட இவங்க பிடுங்குவாங்க. பிடுங்கி அவன்கிட்ட வந்து 100 கோடி அளவுக்கு இருக்கும், 200 கோடி அளவுக்கு இருக்கும், ஒரு 300 கோடி அளவுக்கு இருக்கும். அந்த ஆக்கிரமிப்பு செஞ்சு இவங்க வச்சுக்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம பேக்கெட்டில் ஒரு 5000 ரூபா இருக்குது. 5000 ரூபா இருக்கும்போது ஒரு திருடன் நம்மள்ட்ட மிரட்டி நம்மள்ட்ட இருந்து பறிச்சுட்டு போயிடுறான். திருடன் பறிச்சுட்டு போகும்போது அவனோட ஒரு பெரிய திருடன் இருக்கான்னு வச்சுக்கோ. அவன் அந்த திருடனை மிரட்டி அந்த 5000 அவன்கிட்ட இருந்து பறிச்சுக்கிறான். பறித்து நம்மள்ட்ட வந்து கொடுப்பானா? கொடுக்க மாட்டாங்க. அவன் வச்சுக்க தான் பார்ப்பான். அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து வக்ஃபு சொத்தை வந்து பல பேர் வந்து அநியாயமாக வந்து அபகரித்து வச்சிருக்கிறாங்க. அந்த அபகரித்து வச்சிருக்கும் போது அந்த அபகரித்து வச்சதை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, துல்லியமாக எடுத்துருவாங்க. அந்த வேலையை செஞ்சுருவாங்க. அது எவன் அவன்கிட்ட இருக்குது, எவன் வந்து அநியாயமாக அபகரித்து வச்சிருக்கிறான், இந்த லிஸ்ட் எடுத்துருவாங்க. எடுத்து அவன்கிட்ட போய் வந்து அபகரிப்பாங்க, இவங்க பிடுங்குவாங்க அநியாயமாக வச்சிருக்கிறேன்னு. அந்த அதே அநியாயத்தை இவங்க பண்ணுவாங்க. அப்போ ஒரு திட்டம் போடுறத வந்து எப்படி போடணும்? இந்த திட்டம் நல்ல திட்டம் நல்ல திட்டம் சொல்லும் போது இந்த திட்டம் போடும்போது எப்படி போடணும்? இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்குவோம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த பிஜேபியை சார்ந்த அமைச்சர்கள் வரணும். வந்து இவங்க நல்ல நோக்கமாக இருந்து இவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, வந்து இங்குள்ள இஸ்லாமிய அறிஞர்கள், இஸ்லாமிய தலைவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரு 10-20 பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு கலந்துரையாடல் பண்ணி இதில் நாங்கள் இதெல்லாம் செய்ய போகிறோம், இதில் இது வந்து நன்மைகள் ஏற்பட போகுது இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாம் வந்து எடுத்து சொல்லி அது எல்லாம் நன்மைன்னு சொல்லி ஒட்டுமொத்த சமுதாயமும் ஆமாம் இது வந்து நன்மை தான் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் கொடுக்கும்போது தான் வந்து இந்த மாதிரியான சட்டங்களை வந்து இயற்றுவது புத்திசாலித்தனம். இதுதான் நேர்மை. இதுதான் வந்து எல்லா விஷயமும் பயன் தரும். சில விஷயம் நல்லதாகவே இருந்தாலும் நம்ம வந்து நல்ல விஷயத்தை சில டைமில் செய்யும்போது அதனால் பிரச்சனை ஏற்படும் போது அதை ஒத்தி போடுறது தான் புத்திசாலித்தனம். இதுதான் ஆட்சியாளர்களுக்கு அழகு. இதுதான் வந்து நிர்வாக திறன். இது எதுவுமே இல்லை. இது வேணும்ட்டே சேர வேண்டிய வேலை இது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சொத்து வந்து முஸ்லீம் பெண்களுக்கெல்லாம் வந்து எந்த பயனும் இல்லை. பெண்களை குறி வைக்கிறது. பெண்கள், ஏழை பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? இந்த டெய்ஸி கூட தான் சொல்கிறாங்க, ஏழை பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, முஸ்லீம் பெண்கள், அவங்களுக்கு பயன்பட்டதா இவங்களுக்கு பயன்பட்டதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை விட அதிகம் அதிகம் பார்த்தீங்கன்னா கவலைப்படக்கூடிய சமுதாயம் தான் முஸ்லீம் சமுதாயம். தான தர்மங்களும் முன்னோடியான சமுதாயம். இப்போ நிர்வாக கோளாறை சரி செய்யணும் அப்படின்னா அதற்கான திட்டத்தை தானே வகுத்துருக்கணும். அதில் வந்து இந்த திட்டத்தை வந்து போடுறது, இந்த திட்டத்தை தூக்குறது, இத்தனை பேர் எதிர்ப்பு தெரிவிச்சும் இந்த திட்டத்தை வந்து பாஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இதில் ஒன்றுமே இல்லை. என்னன்னு கேட்டால் இது நில அபகரிப்புக்கு தான் வந்து வழிவகுக்கும். இவங்க போட்ட திட்டம் எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா வக்ஃபு சொத்தை வந்து முஸ்லீம்கள் இழக்கக்கூடிய அபாயம் தான் இருக்குது அதிகமாக. நன்மைன்னு சொல்லி ரெண்டு விஷயங்கள் நடக்கலாம், ஒரு மூணு விஷயம் நடக்கலாம். அதை விட அதிகம் வந்து நிலத்தை இழக்கும் அபாயம் தான் இருக்குது. இதை முஸ்லீம்கள் வந்து எப்படி வந்து எடுத்துக்குவாங்க? முஸ்லீம்கள் வந்து இதை சொன்னவொன்னே ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரின்னு தான் எடுத்துக்குவோம், அப்படி எடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து இதில் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது அவங்க எதிர்வினையாற்றதான் வந்து முயற்சி பண்ணுவாங்க. இதையெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு தான் ஒரு சட்டத்தை வந்து பாராளுமன்றத்தில் வந்து நிறைவேற்றி இருக்கணும். இதையெல்லாம் தூக்கி போட்டு மக்கள் நலன்லாம் கிடையாது, எங்களோட நலன். இன்னும் சொல்லப்போனால் அது இந்து நாடு. அப்போ இந்து நாடுங்கும் போது ஒரு இந்து நாட்டில் வந்து இவ்வளோ பெரிய சொத்தா, ஒரு முஸ்லீம் நாட்டில் ஒரு இந்து வந்து இப்படி சொத்தை வச்சிருக்க முடியுமா? இப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் பேசி மக்களை திசை திருப்பி இந்த வக்ஃபு சட்டத்தில் வந்து ஒரு திருத்தத்தை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் வந்து கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை தான் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து செஞ்சிட்டு இருக்கு. முஸ்லீம்கள் வந்து இதில் வந்து தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு எப்படி வரணும்? குரானைஸ் கையில் எடுத்தாதான் ஒரு தெளிவான முடிவு வரும். அந்த குரானைஸின் பக்கம் வரும்போது மக்கள் நம்ம அன்பாக கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.